தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழக
குறிப்பா எவ்வளவு பேர் பாதிக்கப்படுகிறார்கள், அவர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள் என்ன, அவர்கள் சந்திக்கும் இன்னல்கள் என்ன, சொல்லுங்க.
நிச்சயமாக மோகன், திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் பேரூராட்சி குளத்துமேட்டு தெரு பகுதியில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்களில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். அந்த பகுதியில் சாலை வசதி எதுவும் இல்லாததால் தற்போது உள்ள மண் சாலையில் மழை காலங்களில் மழைநீர் தேங்கி குளம் போல் காட்சியளிக்கப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் செல்ல முடியாத அளவிற்கு சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதால் சாலை வசதி அமைத்து தரப்பட வேண்டும். மேலும் பேரூராட்சி சார்பில் அந்த பகுதியில் உள்ள குடும்பத்தினருக்கு குடிநீர் வசதி அமைத்து தரப்பட வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் பல ஆண்டுகளாக பேரூராட்சி நிர்வாகத்திற்கு பலமுறை கோரிக்கை விடுத்தும் இதுவரை பேரூராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காததால் அந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் முன்னாள் அரசு ஊழியர்கள், முன்னாள் காவல்துறை அதிகாரி மற்றும் முன்னாள் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் உள்ளிட்டோர் ஆகியோர் இணைந்து 100க்கும் மேற்பட்டோர் திருவண்ணாமலை வேலூர் நெடுஞ்சாலையில் கண்ணமங்கலம் பஜார் வீதியில் திடீரென்று சாலையின் குறுக்கே பெரிய பெரிய மரக்கட்டுகளை போட்டும் பெரிய கற்களை அடுக்கியும் திடீரென்று சாலை மறியலில் ஈடுபட்டனர். பொதுமக்களும் இந்த திடீர் சாலை மறியலால் 24 மணி நேரமும் போக்குவரத்து நிறைந்த திருவண்ணாமலை வேலூர் நெடுஞ்சாலையில் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு கண்ணமங்கலம் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் மகாலட்சுமி மற்றும் போலீசார் விரைந்து வந்து சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டும் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் ஆபத்தை விளைவிக்கும் வகையில் உள்ள இந்த சாலை மறியலை உடனடியாக சாலை மறியலை கைவிட வேண்டும், இல்லை என்றால் காவல்துறை சார்பில் கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்த நிலையில் பொதுமக்களை உடனடியாக அதிரடியாக அந்த பகுதியிலிருந்து கலைத்தனர். இது சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த இந்த சாலை மறியலால் திருவண்ணாமலை வேலூர் நெடுஞ்சாலையில் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. உடனடியாக சம்பந்தப்பட்ட கண்ணமங்கலம் பேரூராட்சி நிர்வாக அலுவலர்கள் மூலம் அந்த பகுதி மக்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று காவல்துறையினர் உத்தரவாதம் அளித்ததின் பேரில் சாலை மறியல் கைவிடப்பட்டது. மோகன்,
சாலை மறியல் குறித்த முழுமையான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி பிரகாஷ்.